ஃபேமிலி கூட ஒரு அவுட்டிங் மினி விலாக் பார்க்கலாமா? 10 வருஷத்துக்கு முன்னாடி ஃபேமிலியோட படத்துக்கு போனது. அதாவது நாங்கள் சின்ன வயசா இருக்கும்போது, குழந்தையில இருக்கும்போது எங்கள் அப்பா அம்மா எங்களை கூப்பிட்டு போனாங்க அப்படி சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஏஜ் ஆன பிறகு நானும் தம்பியும் அடிக்கடி வந்து படத்துக்கு போவோம். அங்கே பக்கத்தில், எங்கள் ஊர் பக்கத்துல தேட்டருக்கு போவோம். நான் சொன்ன மாதிரி ஃபேமிலியோட, அதாவது அப்பா அம்மா கூட சேர்ந்து நாங்கள் போனது சின்ன வயசோட சரி, அதுதான் 10 வருஷம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதோட நாங்கள் இப்போதான் வந்து ஃபேமிலியோட 4 பேர் சேர்ந்து, கூட வந்து இப்போ பார்த்தீங்கன்னா என் ஹஸ்பண்டும் சேர்ந்து, அதாவது மொத்தமாக ஃபேமிலியோட வந்து படம் பார்க்க தான் போயிருந்தோம். எந்த படம் பார்த்தீங்கன்னா இப்போ ரீசெண்டாக வந்த விக்ரம் படம் தான், வீரதீர சூரன். இந்த படம் தான் பார்க்க போயிருந்தோம். எங்கள் அம்மா எங்கள் அப்பாவும் வந்து ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. அம்மா சொல்லியிருந்தாங்க, நான் வந்து படம் பார்த்து, தேட்டரில் படம் பார்த்து 10 வருஷம் ஆகுது, இதோட இப்போதான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு. ரொம்ப ஹாப்பியாக இருந்தது ஃபேமிலியோட போனது. நீங்கள் அந்த மாதிரி வந்து ஃபேமிலி கூப்பிட்டு படத்துக்கு போயிருக்கீங்களான்னு சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. அஜித்தோட மூவி குட் பேட் அக்லி, அது இன்டர்வல்ல போட்டாங்கட்டி அவ்வளோ சவுண்டுங்க, பயங்கர விசில் சத்தம் கேட்டது. நல்லா என்ஜாய் பண்ணோம், சூப்பராக இருந்தது. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக சரவணா ஸ்டோர் போயிருந்தோம். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஃபங்க்ஷன் ஒன்று, என்னோட அத்தையோட பேத்தி வந்து மேஜர் ஆயிட்டாங்க. அதுக்காக வந்து நம்ம ட்ரெஸ் எடுக்கிறதுக்காக போயிருந்தோம். அப்படியே ஃபேமிலி கூப்பிட்டுட்டு. ஃபைனலாக பார்த்தீங்கன்னா இந்த ட்ரெஸ் தான் நம்ம எடுத்திருந்தோம். ஏன்னா வந்து அவங்க சென்னையில தான் இருக்காங்க, அதனால ட்ரெண்டியாக எடுத்துட்டோம். எல்லாருமே வந்து ஆஃப் சாரி சாரி எடுத்துட்டு வரதுனால நம்ம அந்த மாதிரி எடுத்திருந்தோம். நாங்கள் எடுத்த ட்ரெஸ் நல்லா இருக்கா சொல்லி கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த சின்ன குட்டி பாவாடை பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருந்தது. ஸ்கர்ட்டு பார்க்க பாரதி கிட்ட எடுத்து எடுத்து காமிச்சிட்டு இருந்த அந்த மாதிரி குட்டி பொம்மைங்கெல்லாம் பார்க்கும்போது நல்லா அழகா இருக்குது. குட்டி குட்டியா பார்க்கும்போது ஆசையா இருக்கு. அதுவும் குட்டி குட்டி குழந்தைங்களோட இந்த மாதிரி பொம்மைங்க, பொண்ணுங்களோட ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப ஆசையா இருந்தது. எடுத்து நிறையவே பார்த்துட்டு இருந்தோம். நான் பார்க்கறத விட எங்க அம்மாவுமே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன ட்ரெஸ்ஸுங்கெல்லாம் எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. எனக்கு சின்ன குழந்தைங்களோட, பெண் குழந்தையோட ட்ரெஸ் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லி எடுத்து பார்த்துட்டு இருந்தாங்க. அப்ப பார்த்தீங்கன்னா அவங்க மனசுல இருந்து ஒண்ணு சொல்லியிருந்தாங்க, நீங்க குழந்தை பெற்றுக்கிட்டீங்கன்னா இந்த மாதிரி விதவிதமா போட்டு பார்த்து அழகு பார்க்கலான்னு பார்த்தேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க ஏன் சொல்றாங்கன்னா, அவங்க மனசுல வந்து நம்ம எப்போ பேரன் பேத்தி எல்லாம் பார்ப்போம் அப்படின்ற ஒரு ஏக்கம் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு புரிஞ்சுக்கிட்டோம். பார்க்கலாம், கடவுள் விட்ட வழி, நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஜோதிகா மேம் சொல்ற மாதிரி தான், நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லாரும் நல்லா இருப்போம். அம்மா வந்து பாத்தீங்கன்னா வேலை வேலை அப்படின்னு போயிட்டே இருப்பாங்களா, எங்கேயுமே போக மாட்டாங்க. கூப்பிட்டாலும் வந்து அவங்களுக்கு வரமாட்டாங்க, உடம்பு முடியல அப்படின்னு சொல்லிட்டு. அதனால சரி வந்ததே வந்த வெளியில கூப்பிட்டு வந்ததுனால அவங்கள கூப்பிட்டு வந்துட்டு மேல எல்லா ஃப்ளோருமே இட்டுட்டு போயிட்டு சுத்தி காமிச்சோம். எங்க அம்மாவுமே பாத்தீங்கன்னா ரொம்ப ஹாப்பியா இருந்தாங்க. குல்லாவெல்லாம் எடுத்து என் தலையில அவங்க தான் போட்டு விட்டாங்க. பொம்மையில போட்டிருந்த கண்ணாடி எடுத்து பாரதி போட்டு விட்டான், குல்லா அம்மா போட்டு விட்டாங்க. போட்டு விட்டு என்னை வச்சு காமெடி பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் ஒரு வழியா பர்ச்சேஸ்லாம் முடிச்சு நம்ம வந்து வெளியில வந்துட்டோம், வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இந்த மாதிரி மோர் வீடியோஸ் பார்க்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோல பார்க்கலாம். பாய்.